அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா. வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முஸ்தபா. அம்மா பஅத். வீழ்கின்ற போதெல்லாம் எழுகின்ற ஆற்றலை தருகின்ற வல்ல ரஹ்மானுக்கே வான் புகழ் அனைத்தும். எழுத படிக்க கற்றுக்கொள்ளாத உம்மி நபி என்றாலும் எழுதிய அனைத்து எழுதுகோலும் யாரை புகழ்ந்ததோ அத்தகைய உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத் கூறியவளாக என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று எனக்கு பேச கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு கலாச்சார சீரழிவுகளும் நபிகளாரின் போதனைகளும். ஆஹா, என்ன அற்புதமான தலைப்பு! இந்த தலைப்பை நிர்ணயம் செய்த ஆலிமோ ஆபிதோ ஹாஃபிலோ இவர்களில் யாராக இருந்தாலும் அவருக்கு அல்லாஹ் அதிகமான ஞானத்தை வழங்குவானாக. ஆமீன். ஏனென்றால் காலத்துக்கு தோதுவாகவும் ஹபீப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவுபடுத்தவும் மக்களுக்கு ஆர்வம் உள்ளடங்கிய தலைப்பு தான் இது. அல்ஹம்துலில்லாஹ். ஹைர். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா தனது திருமறையாம் திருக்குர்ஆனிலே கூறுகின்றான், وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ. இன்னும் இஸ்லாம் அல்லாத வேறு மார்க்கத்தை எவரேனும் விரும்பினால் அது ஒருபோதும் அவரிடமிருந்து ஒப்புக்கொள்ளப்பட மாட்டாது. மேலும் அத்தகையவர் மறுமை நாளில் நஷ்டமடைந்தோரில் தான் இருப்பார். நவுது பில்லாஹ். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா யு'மினு அஹதுக்கும் ஹத்தா யகூன ஹவாஹு தபஅன் லிமா ஜிஅது பிஹி. உங்களில் ஒருவர் ஈமான் கொள்ள மாட்டார், எதுவரை என்றால் எதனை கொண்டு நான் வந்தேனோ அந்த ஒன்றை பின்பற்றக்கூடியதாக அவருடைய மனோ இச்சை ஆகும் வரை என்று கூறினார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா மனிதனை மண்ணால் படைத்து உலகில் உள்ள எல்லா படைப்புகளை விடவும் அவனை சிறப்புப்படுத்தியிருக்கின்றான். இதற்கு காரணம் மனிதன் அல்லாஹ்வை வணங்கி அவனது கட்டளைப்படி வாழ்ந்து அவனது திருப்தியை அடைவதற்காகத்தான். அல்லாஹ் மனிதனை படைத்து அவன் எப்படி வாழலாம் என்று சொல்லவில்லை. மாறாக இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஷரியத் சட்டங்களையும் கொடுத்துள்ளான். அந்த சட்டங்களையும் மனிதனுக்காகவே லேசாக்கி உள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் மனித சமுதாயமோ அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கு மாறு செய்து கொண்டும் மாற்று மத கலாச்சாரங்களை பின்பற்றிக் கொண்டும் வாழ்க்கை ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள். தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, மிகவும் மோசமான காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ஹராம் என்று தடுத்த விஷயங்களை எல்லாம் சர்வ சாதாரணமாக செய்து கொண்டிருக்கின்றோம். கலாச்சாரம் என்ற பெயரில் எத்தனை ஃபித்னாக்கள், எத்தனை விதாத்கள். இன்றைக்கு அனாச்சாரங்கள் பரவி இருக்கும் சூழலில் நமது சமுதாயம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? பிறந்த குழந்தைக்கு பெயர் வைப்பதில் கூட ட்ரெண்டிங்கை எதிர்பார்க்கிறார்கள். நபிமார்கள் நல்லடியார்களின் பெயர்களை எல்லாம் பழைய பெயர்கள் என்று சொல்லிக்கொண்டு வாயில் நுழையாத அர்த்தம் தெரியாத பெயர்களை எல்லாம் சூட்டி அழகு பார்க்கிறார்கள். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்க அறிவை தேடி செல்பவர் திரும்பி வரும் வரை அல்லாஹ்வின் பாதையில் இருக்கிறார் என்று கூறியிருக்கின்றார்கள். இன்னும் நிலையான ஆகரத்திற்கு பலன் தரும் மார்க்க கல்வியை விட்டுவிட்டு அழிய போகும் துன்யாவிற்காக டிகிரிகளை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி ஹதீஸில் மார்க்க அறிவை தேடி செல்பவர் திரும்பி வரும் வரை அல்லாஹ்வின் பாதையில் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. மேலும் கோஷாவிற்காக கடமையாக்கப்பட்ட ஃபர்தாவை அழகிற்காகவும் ஆடம்பரத்திற்காகவும் அணிந்து கொண்டு கடை வீதிகளில் சுற்றித் திரிகிறார்கள். இதை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனுல் கரீமிலே எச்சரிக்கை செய்கின்றான். நீங்கள் நீங்கள் உங்கள் வீடுகளுக்குள்ளேயே தங்கியிருங்கள். முன்னிருந்த அறியாமை கால மக்கள் தங்களை அலங்கரித்துக் கொண்டு வெளியே சுற்றித் திரிந்தது போல் நீங்கள் சுற்றித் திரியாதீர்கள். இன்னும் சொல்ல போனால் மற்ற சிலரோ பெண்களை போற்றி பாதுகாப்பதற்காக இஸ்லாம் கடமையாக்கிய ஃபர்தாவை அடிமைத்தனம் என்று சொல்லிக்கொண்டு அழகை வெளியே காட்டி அழிவின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பரவிருக்கும் அனாச்சாரங்களின் ஆரம்ப புள்ளியே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவர்களின் கைகளிலும் ஐ விரலிலும் ஆறாம் விரலாயிருக்கும் செல்போன் தான். சாப்பிடும் போது கூட அந்த உணவு வாயில் போகிறதா அல்லது பாயில் போகிறதா என்பதை கூட தெரியாத அளவிற்கு போனின் மோகம் முற்றிவிட்டது.
அந்த செல்போனை பார்த்து பிற மதத்தவர்கள் செய்வதைப் போல இஸ்லாமியர்களும் birthday party, new year celebration, bride to be என்று மார்க்கத்திலேயே இல்லாத அத்தனை ஹராம்களையும் அத்தனை பிதாத்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை பற்றி என்ன கூறினார்கள் தெரியுமா? யார் பிற மத கலாச்சாரத்திற்கு ஒப்பாக நடப்பாரோ அவர் அவர்களை சார்ந்தவர்களே. நவுது பில்லாஹ். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன்றைக்கு யார் யாருன்னே தெரியாதவர்களை எல்லாம் ரோல் மாடலாக எடுப்பதை விட்டுவிட்டு சஹாபாக்களையும் சஹாபா பெண்களையும் ரோல் மாடலாக எடுத்து இது போன்ற சீரழிவுகளிலிருந்து நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வோமாக. ஆகவே நமக்கும் நமது சமுதாயத்தை சார்ந்த அனைவருக்கும் அல்லாஹ் ஏவியதை செய்து தடுத்ததை விட்டும் தவிர்த்திருக்க வல்ல அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக என்று துவா செய்தவராக எனது சிற்றுரைக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.